Vanakkam Makkale, உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஏன் உங்களை கண்டு பயப்படுறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? நீங்க தப்பு எதுவும் பண்ணல, ஆனா உங்க பர்சனாலிட்டி கொஞ்சம் தூக்கலா இருந்தா சில பேர் நெருங்க தயங்குவாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி குணம் இருக்கான்னு பார்க்கலாமா? தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒன்னு, உங்களுக்கு நிறைய சந்தேகம் வரும். எது சொன்னாலும் அப்படியே நம்ப மாட்டீங்க. ஏன் எதுக்குன்னு கேட்பீங்க. மத்தவங்க சொல்றதை அப்படியே கேட்காம யோசிச்சு முடிவு எடுப்பீங்க. இப்படி பண்றது சில பேருக்கு பயமா இருக்கும். ஏன்னா அவங்க எதுவுமே யோசிக்காம அப்படியே செய்வாங்க. ரெண்டு, மரியாதை இல்லாம பேசுறதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. கத்துக்க ஆசைப்படுறவங்களுக்கும் கத்துக்கவே வேணாம்னு இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு நல்லா தெரியும். கம்மியா தெரிஞ்சாலும் தப்பு இல்ல, கத்துக்கணும்னு ஆசை இருந்தா போதும். ஆனா தெரிஞ்ச மாதிரியே நடிக்கிறவங்கள நீங்க பக்கத்துல சேர்த்துக்க மாட்டீங்க. பணிவு, மத்தவங்க சொல்றத கவனமா கேட்கறது, இரக்கம், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதை மதிக்காதவங்களோட நீங்க டைம் வேஸ்ட் பண்ண விரும்ப மாட்டீங்க. மூணு, எல்லாரும் உங்களை பாராட்டணும்னு நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. மத்தவங்க கை தட்டுனாதான் சந்தோஷம்னு நீங்க நினைக்கல. உங்களுக்கு நீங்களே சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சதை செய்வீங்க. வித்தியாசமா இருக்க பயப்பட மாட்டீங்க. நிறைய பேர் மத்தவங்க கூட சேர கேரக்டர் மாத்திப்பாங்க. ஆனா நீங்க மாறாம இருக்கிறதுனாலே தனித்து தெரிவிங்க. நாலு, நீங்க தப்பு பண்ணா ஒத்துக்குவீங்க. ஆனா மத்தவங்க தப்புக்கு நீங்க பொறுப்பு ஏத்துக்க மாட்டீங்க. தப்பு செஞ்சா சும்மா சாக்கு போக்கு சொல்லாம ஒத்துக்குவீங்க. ஆனா எல்லை கோடு போடுறது உங்களுக்கு தெரியும். தப்பே பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா நீங்க திரும்ப திரும்ப ஏத்துக்க மாட்டீங்க. பொறுப்பு ரொம்ப முக்கியம்னு நினைப்பீங்க. மத்தவங்களும் பொறுப்பா இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. அஞ்சு, யார் உங்க வாழ்க்கைக்குள்ள வரணும்னு யோசிச்சு முடிவு பண்ணுவீங்க. இது நீங்க கருணை இல்லாம இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்ல, உங்களுக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தம். நிறைய பேர் வேணான்னு நினைச்சு கொஞ்சம் நல்லவங்களை மட்டும் வச்சுப்பீங்க. மேலோட்டமா இருக்கிறத நீங்க விரும்பல. அதனால யாரையும் புடிச்சு வச்சுக்க நினைக்க மாட்டீங்க. யாராவது உங்க வாழ்க்கையில இருந்தா அவங்க முக்கியம்னு அர்த்தம். ஆறு, பயம் இருந்தாலும் பயத்தை எதிர்த்து நிப்பீங்க. பயம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனா அதையே நினைச்சு நீங்க இருக்க மாட்டீங்க. பயம் இல்லாம இருக்கிறது முக்கியம் இல்ல. பயம் இருந்தாலும் அதை மீறி போறதுதான் முக்கியம். வளர்றது கஷ்டம்தான், ஆனா வளராம ஒரே இடத்துல இருக்கிறது அதை விட கொடுமை. ஏழு, யோசிச்சுதான் முடிவு பண்ணுவீங்க. கோவத்துல முடிவு எடுக்க மாட்டீங்க. யாராவது ஆலோசனை கேட்டா உங்ககிட்ட தான் வருவாங்க. உங்க காரணம் தெளிவா இருக்கும். நீங்க எதையும் சரியா செய்வீங்க. கோவத்துல முடிவு எடுக்காம நல்லா யோசிச்சு நிதானமா முடிவு பண்ணுவீங்க. எட்டு, உங்களுக்கு சரியானதுன்னு தோன்ற மாதிரி வாழ்வீங்க. நடிக்க மாட்டீங்க. உங்களுக்குன்னு சில கொள்கை இருக்கு, அதை விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஏதாவது பிடிக்கலைன்னா அது மத்தவங்களுக்கு சங்கடமா இருந்தாலும் நீங்க பேசுவீங்க. நீங்க நல்லவன்னு காட்டுறதை விட உங்க நேர்மை தான் முக்கியம்னு நினைப்பீங்க. ஒன்பதாவது விஷயம், உங்களுக்குன்னு சில லட்சியம் இருக்கும். அதை அடைய போராடுவீங்க. உங்களால முடியாததை செஞ்சு தரேன்னு சொல்ல மாட்டீங்க. லட்சியத்தை அமைதியாவும் கட்டுப்பாடாவும் தொடருவீங்க. அப்பப்போ சந்தோஷப்படுறதை விட விடாமுயற்சியோட இருக்கிறது தான் முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். அதனால கஷ்டமான நாள்லையும் நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணுவீங்க. பத்தாவது விஷயம், நீங்க கீழே விழுந்தா அதுல இருந்து பாடம் கத்துப்பீங்க. நிறைய பேர் கஷ்டம்னு புலம்பிட்டு இருக்கும்போது நீங்க தப்புல இருந்து என்ன கத்துக்கலாம்னு பாப்பீங்க. தப்பு பண்ணிட்டா எழுந்துருங்க, அது சரி பண்ணுங்க.
திரும்பவும் முயற்சி பண்ணுங்க. தப்பு பண்ணிட்டா நீங்க தப்பான ஆள் இல்ல, அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தான் முக்கியம். நீங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் மீண்டு வரீங்க. அதுதான் உங்களை தைரியமான ஆளா காட்டுது. சின்ன சின்ன கஷ்டம்லாம் உங்களை நிறுத்த முடியாது. இந்த அறிகுறியில நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்க தைரியமானவரா இருக்கிறது மத்தவங்களுக்கு எரிச்சலா இருக்கலாம். ஏன்னா உண்மையான தைரியம் அமைதியா உறுதியா இருக்கும். யாராலையும் அதை மாத்த முடியாது. நீங்க நீங்களாவே இருங்க. எல்லாருக்கும் புரியணும்னு அவசியம் இல்ல. யாருக்கு உங்களை பிடிக்குமோ அவங்க உங்களை பாராட்டுவாங்க. இத பத்தி வேற ஏதாவது சொல்லணும்னு தோணுதா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவை உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. இது உங்களுக்காக நான் பண்ணினது.